வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகள் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 1/6/2025. இன்றைய நாளில் திதியை பார்த்தோம்னா மாலை 8 மணி வரைக்கும் சஷ்டி திதி, வளர்ப்பிறை சஷ்டி திதியும் அதுக்கு பிறகு சப்தமி திதியும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரத்தை பார்த்தோம்னு சொன்னால், அதாவது இரவு 9:36 வரைக்கும் ஆயிலிய நட்சத்திரமும் அதுக்கு பிறகு மக நட்சத்திரமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் காலையில் 7:02 வரைக்கும் துருவ நாமயோகமும் அதுக்கு பிறகு வியாகாத நாமயோகமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான கரணத்தை பார்த்தோம்னு சொன்னால் காலையில் 8:02 வரைக்கும் கௌளவ கரணமும் அதுக்கு பிறகு தைத்துளை கரணம் 8 மணி வரைக்கும் இருக்குது. இரவு 8 மணி வரைக்கும். அதுக்கு பிறகு கர்ஷ கரணம் வருது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை 9:36 வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு திசையில் இருக்குது. மேற்கு திசை அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பவர் பயணம் செய்ய இருக்கிறவங்க வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும், மாலை 1:43லேருந்து 2:30 வரைக்கும் நல்ல நேரமும், மாலை 4:50 முதல் 6:24 வரை ராகு காலமும், மதியம் 12:08லேருந்து 1:42 வரைக்கும் யமகண்டமும், மாலை 3:16லேருந்து 4:50 வரைக்கும் குளிகை நேரமும் இருக்குது. இன்றைய நாளில் சஷ்டி திதி இருக்குது. சஷ்டி திதியில் அது முருகனுக்கு உரிய நாள், வழிபாட்டுக்கு உரிய நாள். சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இதெல்லாமே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள், முருகன் வழிபாட்டுக்கு உகந்த நாள். சஷ்டி விரதங்கள்லாம் இருந்து செய்கிறது சிறப்பை தரும். இது மனதை உங்களுக்கு வளப்படுத்தவும் மனதை ஒருநிலைப்படுத்தவும் இந்த சஷ்டி வழிபாடுகள் உங்களுக்கு உதவும். ஆனால் இந்த நாளில் எந்த ஒரு வழக்குகளையும் விசாரிக்கக்கூடாது, பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடாது. முக்கியமாக திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும், கணவன் மனைவிக்கு இடையில ஒரு வாக்குவாதம் இல்லை கல்யாணத்தில் ஒரு பிரச்சனை, எந்த இதுவும் செய்யக்கூடாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா கௌளவ காரணம் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நிலம் கீழ் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது அத்திவாரம் போடுதல், கிணறு வெட்டுதல், குளம் வெட்டுதல், ஏரி வெட்டுதல், நிலக்கீழ் பயிர் வகைகளை விதைக்கிறது, இந்த மாதிரி விடயங்களுக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அது வந்து காலை நேரத்தில் 8:02 வரைக்கும் கௌளவ கரணம். அதுக்கு பிறகு தைத்துளை கரணம். தைத்துளை கரணனாலே ஆடம்பர பொருட்கள். ஆடம்பர பொருட்கள்னால் நம்ம என்னென்ன சொல்லுவோம்? ஆடை, ஆடை, நகைகள், ஹோட்டல், சினிமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பவும் சொல்கிறது தான், ராசி பலன்றது நம்ம சொல்கிறது பொது பலன். எப்பயுமே இந்த பலனுடைய உண்மை முழுத்தன்மையும் பலன்களையும் உங்களுக்கு பொருத்தமாக பார்க்கணுமா இருந்தால் அது உங்களோட ஜனன ஜாதக அடிப்படையில் மட்டும்தான் பார்க்க முடியும். இது மூலியமாக நம்ம சொல்கிறது என்னென்னா, ராசியையும் பாருங்கள். ராசிங்கிறது உடல், லக்னம்ங்கிறது உயிர். எப்படி ஒரு உடலும் உயிரும் சேர்ந்தால் தான் அது உயிரினமாக இருக்க முடியும். மனம் சேரும்போது மனிதன் ஆகிறான். அப்போ ரெண்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது லக்னம் தான். லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி மகாதிசையும் புத்தியும் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்ச பிறகு நம்ம சொல்கிற பலனை கேட்டால் அந்த பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்துதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல மேசராசி அன்பர்களே, நீங்கள் என்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களுடைய அம்மாவோட வாக்குவாதங்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விடயங்கள்லையும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ என்ன செய்யணும், நீங்கள் வந்து வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ நீங்கள் கொஞ்சம் பலவீனமாக உணர்வீங்க. அந்த பலவீனத்தை நீங்கள் சரி செய்கிறதுக்காக வேண்டி இவங்களுக்கோட நீங்கள் வந்து சில பிரச்சனைகளையோ வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதனால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் இன்றைக்கி அமைதியாக இருந்துக்கொள்ளுங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஒரு ராசி அதிபதியாக லக்னாதிபதியின் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதிங்கிற சனி பகவான், செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான், முருகப்பெருமான், இவங்களோட பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு, இதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய செலவுகள் கட்டுப்படுத்தப்படும், வீண் விரயங்கள் இல்லாமல் போகும். அதே நேரத்தில் ஒரு நிம்மதியான தூக்கம், நிம்மதியான ஒரு திருப்திகரமான ஒரு மனநிலை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வாங்க, கடல் கடந்து தொடர்புடைய ஏதாவது ஒரு விஷயம், கல்வியாக இருக்கலாம், குடும்ப அங்கத்தோட ஏதோ ஒரு விஷயத்தை செய்துக்கிட்டு இருக்கவங்களுக்கான தீர்வு வாழ்க்கை இன்றைக்கி ஒரு நிம்மதியாக இருக்கும். தம்பி தங்கைகள் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறது அதுக்கான வாய்ப்பு இல்லை, அவங்க அங்கே இருந்துக்கிட்டு உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நன்மையாகவே இருக்குது உங்களுக்கு. இந்த நாளில் வரக்கூடிய நன்மையை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய இந்த ஆசைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு கொஞ்சம் உங்களுடைய கட்டுக்குள்ளே வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்குறனால குடும்பத்தில் போயிட்டு குடும்பத்தில் இருக்க சில விஷயங்களை குடும்பத்தை அங்கத்தவர்களுக்கு அந்த ஒரு அழுத்தத்தை கொடுக்குறனால சில கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் ஏற்படும். உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேல் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதியான முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதியான சிவபெருமான், புத பகவான் அவருடைய அதிபதியான மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நான் தொழிலும் செய்யலை, குழந்தையும் இல்லை எனக்கு, நான் கல்வியும் கற்கலை அப்படின்னா உங்களுடைய தந்தை இன்னொருத்தர் இருப்பார், அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாருங்கள். அவரும் இல்லைன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, வீட்டில் இருந்தாலும் ஏதோ ஒரு வேலை செய்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்கிற சந்திர பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதினு சொல்கிற சிவபெருமான், இவங்களுடைய குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள்னு பார்க்கும்போது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இன்றைக்கு நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுலேயும் நன்மை நடக்கும். வாழ்க்கையிலேருந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் செய்யணும், நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கான தீர்வுகள்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் மேலும் நன்மைகள் இனிமையாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய செயற்பாடுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அண்ணன் தம்பி, அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விடயங்களை கவனமாக இருக்கணும். சில எதிர்பார்த்த விஷயங்கள் இன்றைக்கி உங்களுக்கு கை கூடாது. அதாவது இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்கள், ஆயுள் சொத்துக்கள்லாம் கொஞ்சம் தாமதமாகலாம். அதே நேரத்தில் உங்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். எங்கே போனாலும் வந்தாலும் பாதுகாப்பாக இருக்கணும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றிக்கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம்னா கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்கள் கூட நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்கிறதா இருந்தால் அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது கணவன் மனைவி திருமணம், புதிதாக திருமண வரன் தேடுபவர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கணும்னா இன்றைக்கு அதுக்குரிய நாள் இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. உறவினர்கள், நண்பர்கள், தொழிலுக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவர்கள், பங்குதாரர்கள் விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றியது மகாலட்சுமி, சனி பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணாதன் யோகாதிபதி வழிபாடுகளும் சேர்த்து செஞ்சு கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நோய், உடல் சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருந்தால் அந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. உங்கள் தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நோய் நொடிகள் இருந்தால் அவரும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தொழில், கல்வி இந்த மாதிரியான விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, உங்களோட குலதெய்வம் கர்ணாத யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு நன்மை தரும். காதல் கைகூடும், மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குழந்தைகள் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக்கி கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக இருக்கும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் உங்களுடைய தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த முடிவும் எடுக்க வேணாம். முக்கியமாக கணவன் மனைவி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. மன நிம்மதி குலையலாம், கருத்து வேறுபாடுகள் வரலாம், அது பிரிவுக்கு வரைக்கும் எடுத்து செல்லலாம். ஆனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாட்டையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறதும் நன்மையை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு எப்பயும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இன்றைக்கு உங்களோட முயற்சிக்கான வெற்றி, உங்கள் முயற்சி ஒரு தொழிலில் ஒரு முயற்சியை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, மாற்றங்கள் செய்யணும்னா அதுக்கான வெற்றி கிடைக்கும். அது எது சம்மந்தமாக இருக்கலாம், கடன் கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், நோயிலேருந்து விடுபடுறதா இருக்கலாம், குழந்தைக்கு ஒரு முயற்சி பண்ணுறவங்களா இருக்கலாம். அதே மாதிரி எதிரிகளை வெல்றதுக்கு யார் எதிரினே தெரியாமல் இருந்தால் அதுக்கான தெரிஞ்சு அதுக்கான சரியான செயல்முறைகளை செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இதனால் வரக்கூடிய அதே மாதிரி உங்களுடைய தம்பி தங்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. அந்த தம்பி தம்பிகள் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிற விஷயமாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், குலதெய்வம், கருணா, யோகாதிபதி வழிபாடு செஞ்சு கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குடும்பங்கிறது வந்து தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், பொண்டாட்டியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அக்கலாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், வீட்டில் இருக்க மச்சானாக இருக்கலாம், மாமானாக இருக்கலாம், வீட்டுக்குள்ளே இருக்க எல்லா சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கவனமாக இருங்க. வாக்குவாதங்களை பண்ணாதீங்க. உங்கள் வார்த்தை பிரயோகங்களை கவனமாக இருங்க. உங்களுடைய தேவைக்காக வேண்டி சந்தோஷத்துக்காக வேண்டி கையில் இருக்கிற சேமிப்பு நகைகளை அடகு வச்சோ இல்லை சேமிப்புகளை பேங்க்கில் சேமிப்பு எடுத்து செலவழிக்கலாம் இன்றைக்கு வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு போங்க. இன்றைய நாள் நல்லாயிருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றிக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் நன்மையாகவும் இனிமையாக இருக்கும். நச்சிந்தனையை பார்ப்போம். கடந்த சில வாரங்களாக மன சம்பந்தப்பட்ட பார்த்தோம். அதில் எப்படி கர்மா எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். அந்த கர்மாவிலிருந்து விடுபடுறதுக்கான வழி அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம். அதில் கர்மா இருந்து விடுபடுறதுக்கான முதலாவது வழி கர்மாவை ஒரு ஜோதிடர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு ஏற்ற அந்த பரிகாரங்களை செய்கிறது மூலியமாக கர்மானது வெளிப்படலான்னு பார்த்தோம். இப்போ ரெண்டாவது வழி இது வந்து எங்களோட உடலுக்குரிய ஆயுசு காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 120 வருடம். இந்த கலியுகத்தில் உடலுக்கான ஆயுசு காலம் 120 வருடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 120 வருடத்தை நம்ம வாழ்கிறோமா? இந்த வருடத்தோடு நம்ம இணைஞ்சு இருக்கிறோமா கேட்டால் இல்லை. ஒன்றோ ரெண்டு பேர், ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டால் ஒன்றோ ரெண்டு பேர் தான் ஒரு 75-80 வயசை கடந்து வாழ்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, இந்த புலன்கள் வழியால் அதிகமான ஆற்றல்களை நம்ம செலவழிக்கிறோம். பண்டை காலத்தில் அதிகமாக வாழ்ந்தாங்க. அவங்களோட தூக்க நிலைகளும் உணவு நிலைகளும் சரியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இரவு 7 மணி ஆனால் சாப்பிட்டு ஒரு 8 மணிக்கு தூங்கிடுவாங்க. காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பாங்க. அந்த 4 மணிக்கு எந்திரிக்கும் போது இரவு நேரத்தில் இந்த டிவி பார்க்குற பழக்கமோ, அந்த லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு பழக்கமோ, இரவு நேரத்தில் முழிக்கிற பழக்கமோ இல்லை, இப்போ இருக்குது. இது ஒரு காரணம் எங்களோட புலன் இன்பங்கள் செலவழிக்க. ரெண்டாவது, அவங்க காலையில் 4 மணிக்கு எழும்பும்போது அது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் ஒரு தெய்வீக சைட்டில் இருந்தாலும் ஒரு கொஞ்சம் விஞ்ஞான ரீதியாக பார்க்கும்போது பொடி இல்லை இருக்கக்கூடிய நேரம், பொடி நேரம், அதாவது உடலினுடைய நேரம், பொடி கிளாக்குன்னு சொல்லுவாங்க, உடல் நேரம்னு சொல்லுவாங்க. அதில் நுரையீரல் இயங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய காலைல 4 மணி. அப்படி அந்த 4 மணிக்கு எழும்பி இந்த இயற்கையினுடைய காற்றை நம்ம வந்து எடுக்கும்போது எங்கள் உணவு புத்துணர்ச்சி பெறுது. இப்படி நிறைய விடயங்கள், உணவுல ரசாயனங்கள். அன்றைக்கு கூட நான் வந்து எனக்கு அறிய வந்தது, கடைகளில் விற்கப்படுகிற சில உணவு பதார்த்தங்களில் அமோனியா, அந்த உணவு நீண்ட நாளம் இருக்கணும், கெட்டு போகக்கூடாதுங்கிறது அமோனியா அப்படிங்கிற வந்து ரசாயன பொருட்கள் கலக்கப்படுது அப்படின்னு சொல்லி நான் ஒரு சிலர் சொன்னதை கேட்டேன். இது உண்மையா பொய்யாங்கிறதுல எனக்கு தெரியாது. ஆனால் உணவுகளில் பதப்படுத்துறதுக்காக சில வகை ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இது குறிப்பிட்டாக இந்த ரசாயனமாங்கிறது எனக்கு அறியப்படல. பட் இந்த ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். அப்போ ரசாயனங்களை இது வகையான கெமிக்கல்லாம் எங்களுக்கு கலக்கப்படுது, இதெல்லாமே வந்து எங்களுக்கு வந்து பாதகமாக இருக்குது. இதனால இந்த விஷயங்களில் வந்து முதலாவது எங்களோட புலன் கட்டுப்பாடுகள் எங்களுக்கு தேவை, இந்த வினைப்பதிவுகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு. ரெண்டாவது, நம்ம உண்ற உணவில் முடிந்த அளவுக்கு இயற்கை உணவுகளை அதிகமாக நம்ம எடுக்கிறது மூலியமாக எங்களுடைய நீண்டகால உயிர் வாழ்க்கைக்கு அது உணத்துணையாக இருக்கும். இப்போ இது சம்பந்தமான ஒரு தகவலை, மேலும் ஒரு தகவலை நாளைக்கு நான் உங்களுக்கு தாரேன். மீண்டும் நாளை ராசிபலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.